ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். bakthi glitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லும். வருகின்ற பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கு சனி வக்ரகதி பலன் தான் சொல்ல போறேன். என்ன நடக்க போகுது? நன்மை தான் நடக்க போகுது. ஏன் நடக்க போகுது? இது நாள் வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாசிரம சனி, அந்த சனி விலகிறாரு வக்ரகதியில, மூணுக்கும் நாலுக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்க போறாரு. கண்டிப்பா நல்லதா நடக்கும். நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். ரெண்டுமே தானே வாழ்க்கை. நல்லது மட்டுமே நடக்கணும் யாரை விரும்புவாங்க? விரும்புவாங்க தான். ஆனா தவறு. நல்லதும் இருக்க வேண்டும், கெட்டதும் இருக்க வேண்டும். அதுதான் விஷயம். எந்த ஒரு நட்பு உறவு வந்தாலும் நல்ல விஷயத்தும் போகணும், கெட்ட விஷயம் போகணும். அதுதான் உண்மை. அது மாதிரி தான் நடக்க போகுது. அப்போ இதனால் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு பார்த்துருப்பீங்கல்ல, தனுசு ராசிக்காரங்களுக்கு நட்பு உறவுலாம் பிரிஞ்சிருப்பாங்க. உங்க வாய் வார்த்தையால சண்டை சச்சரவு வந்திருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கும், தவறான புரிதல் ஏற்பட்டிருக்கும், கண்டிப்பா பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களாம் இப்ப விலகி போனவர்கள் விரும்பி வருவார்கள், தன் தவறை உணர்வார்கள். இல்லைன்னா உங்க மேல உள்ள கொட்டு, உங்க மேல இது கரெக்டாக தான் ரைட்டு தான் அப்படின்ட்டு உங்ககிட்ட பேசி ஃபோன்ல முள்ள பேசிடுவாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நேரில் பேசுறதுலாம் இப்போ ஃபோன் பேசுற வசதி வந்துடுச்சு. தயக்கமா இருக்கும் உங்களை ஒருத்த முகத்தை பார்க்கறதுக்கு. இப்போ ஃபோனில் பேசிட்டு சாரி கேட்டுட்டு நேரில் வந்து பேசிக்க வேண்டியதுதான். அதுதான் நடக்க போகுது. அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு விட்ட உறவு தொடரும், விலகி போனவரும் விரும்பி வருவார். அவ்வளோதான் விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா காரணமும் ஏற்றம் ஏற்படும், தைரியம் ஏற்படும், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே ஏற்படும். குறிக்கோள்கள் எல்லாம் சாதிச்சு காட்டுவீங்க. இதனால பயந்துருப்பீங்க, இதில் போகலாமா போகலாமா, இறங்கலாமா இறங்கக்கூடாதா. இப்போ பச்சை கொடி காமிச்சாச்சு, கிரீன் சிக்னல், அவ்வளோதான். நீங்கள் பாட்டு ஏறி போ இறங்கி போயிட்டே இருப்பீங்க. அது நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில முக்கிய ஒரு திருப்பு முனை அமைய போகுது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உத்தியோகத்தமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதில் இதை வரைக்கும் நீங்கள் சந்திக்காத ஒரு விஷயம் நடக்கும். கண்டிப்பாக நடக்கும். வெளி வெளிநாடு போகலாம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைக்கும். பேர் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு உத்தியோகம் பண்ணுறவங்களுக்கோ, தொழில் பண்ணுறவங்களுக்கோ, வியாபாரம் பண்ணுறவங்களுக்கோ பேர் புகழ் கிடைக்குன்னா சாதாரண விஷயம் இல்லை. அது உங்களுக்கு இப்போ கிடை கிடைக்கும். எழுதி வச்சுங்க, கண்டிப்பாக நடக்கும், இது உறுதி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கல்வியில் மேற்படிப்பு தொடர வாய்ப்பு கிடைக்கும். சில சப்ஜெக்ட் போயிருக்கும், அதெல்லாம் எழுதி பாஸ் பண்ணி வந்துடுவீங்க. அதில் கூட ப்ரொமோஷன் கிடைக்கும். சொன்ன இல்லையா, லிங்க் ஆகுதா? அப்போ கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தாயார் வழி உறவுல உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது. நட்பு உறவு பலப்படும்.
வீடு, மனை, வாகனம் இந்த சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். கண்டிப்பாக புது வண்டி வாங்கிடுங்க. ரொம்ப நாளாக பழைய வண்டியை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, போதும் விட்டுருங்க. புது வண்டி கண்டிப்பாக வந்து சேரப்போகுது. அதுதானே இப்படி சொல்கிறேன், கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெரிய மனிதர்கள் தொடர்பு ஏற்படும். அது உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எல்லாமே நடக்கும். ஒரு மீட்டிங், ஒரு பெரிய மீட்டிங் நடக்கும், அதில் போய் கலந்துப்பீங்க. உங்களுக்கு பரிசு, பதவி, பாராட்டு, புகழ் எல்லாமே கிடைக்கும். இது எப்படி ஒன்றும் எல்லாமே கிடைக்குது, எவ்வளோ பெரிய விஷயம். அதுதான் நடக்க போகுது, கண்டிப்பாக நடக்கும். அதனால கவனமாக இருக்கணும். கவனமாக இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா உங்களுக்கு. அப்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு கவனமாக இருக்கணும்னா நீங்கள் ஆபத்து விபத்தை சந்திக்கக்கூடிய நேர காலமாக இருக்கப்படியால் நீங்கள் வண்டியில் போனாலும் சரி, அடுத்தவங்க வண்டியில் போனாலும் கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சண்டை சச்சரவுல கவனமாக இருக்கணும். வாக்குவாதம் முட்டி சண்டை சச்சரவு வரும், அதுலேயும் கவனமாக இருக்கணும். இப்போ உஷாராக இருப்பீங்கல்ல? ஆஹா, அவர் சொல்லிட்டாருப்பா, நம்ம உஷாராக இருக்கணும். அது எனக்கு சந்தோஷம் தானே. நீங்கள் அதுலேருந்து தவிர்த்து வந்துக்கலாம். நீங்கள் நல்லா இருக்கணும் தான் நம்ம சொல்லிட்டு வரோம் எல்லாருக்கும். உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றத நம்ம ஒரு சேவையோட தானே சொல்லிட்டு வரோம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். அப்போது தனுசு ராசிக்காரங்க நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசியாதிபதி குரு, குருக்குரியவர் முருகர் தான். திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். எல்லாருமே திருச்செந்தூர் போகணும்னு அவசியம் இல்லை. பக்கத்தில் ஒரு முருகர் போடலாம். இப்போ சென்னையிலாம் பார்த்தா ஆறுபடை வீடு முருகர் இருக்கார், அங்கே திருச்செந்தூர் சன்னதி இருக்கும். திருச்செந்தூர் பேர் கொண்ட சுவாமி முருகப்பெருமான் இருப்பார். இதெல்லாமே ஆப்ஷன் தான், தாராளமாக போயிட்டு வாங்க. இன்னும் கேட்டால் நீர்நிலை பக்கத்தில் இருந்தால் விஷயம், கடல் பக்கத்தில் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏரி பக்கத்தில் இருக்கலாம், குளம் பக்கத்தில் இருக்கலாம், ஆற்றங்கரை ஓரமாக இருக்கலாம் கோயில், முருகர் கோயில், அங்கெல்லாம் போயிட்டு வாங்க. அங்கே போனால் மட்டும் முக்கியம் இல்லை. அங்கே உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வழிபாடு பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு கோயிலை சுற்றி வாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் எழுதி வச்சுக்கணும், இது கண்டிப்பாக செய்யணும். அங்கே போய் மனதை ஆறுதல் பண்ணி தியானம் பண்ணி அதுக்கப்புறம் அர்ச்சனை பண்ணி வழிபட்டு வரணும். நீங்கள் செய்யக்கூடிய தானதர்மம் பார்க்கும்போது சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் உதவி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்? சாக்லேட், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி அதே மாதிரி வாங்கி கொடுங்க, தப்பு இல்லை. அதுக்கு தேவையான உணவு, உடை, குழந்தைங்க இப்போ ஸ்கூல் போகிற, பள்ளிக்கூடம் போகிற குழந்தைங்களா இருந்தால் அவங்களுக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாமே பண்ணலாம். பண உதவி பண்ணலாம், பொருள் உதவி பண்ணலாம், எல்லாமே செய்யலாம். எல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே சனி வக்கரகதி பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த சனி வக்கரகதி பலனில் முக்கியமான ஒரு பலன் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் உங்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஒரு குறிக்கோள் இருக்கணும் எல்லாத்துக்குமே. குறிக்கோள் இல்லாத மனிதனே வாழ்க்கையே இருக்கு. குறிக்கோள் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இல்லை. சும்மா ஏதோ பிறந்தோம் ஏதோ இருந்தோம் அப்படி கிடையாது. ஒரு குறிக்கோளோட தான் எல்லாமே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த குறிக்கோள் இந்த சனி வக்ரகதி பலனில் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும், உறுதியா சொல்றேன். அது பாருங்க, அப்ப நீங்களே சொல்லுவீங்க. அதனால இந்த குறிக்கோள் நிறைவேற்றப்பட்டு உங்கள் மனம் மகிழ்ந்து எல்லா விஷயத்திலுமே ஏற்றம் ஏற்பட்டு நல்ல ஒரு பலாபலன் தான் அந்த சனி வக்ரகதி நடக்கும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.